ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை.
அதாவது மதுரையில நம்ம ஐயா அவர்கள் பிறந்தாலும் உலகெங்கும் புகழ் பரப்பி ஐயாவுடைய நாமத்தை புகழ் பரப்பி ஆரம்ப காலத்துல நம்ம முனிச்சாலை பகுதியில நம்ம எல்ஆர்எஸ் ஐயா அவங்க வாழ்ந்தாங்க. அப்பெல்லாம் நான் ரொம்ப சின்ன பையன். அவங்க முத முத மன்றம் போட்டு டிஎம்எஸ் உடைய மன்றம் போட்டு அவருக்கு மன்றம் அமைச்சவர் நம்ம ஐயா எல்ஆர்எஸ் ஐயா அவர்கள், நம்ம மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு டிஎம்எஸ் உடைய வெறியர்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் புகழாரம் சூடிக்கிட்டே இருக்காரு அவரே. அவருக்கு பொன்னாடை போத்தி நமது வேல்பாண்டி அவர்கள் டிஎம்எஸ் பக்தரின் சார்பாக அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். டிஎம்எஸ் ஐயாவுடைய புகழ் பாடுகிறார்கள்.
ஐயா கொஞ்சம் கீழே இறங்கிக்க. கொஞ்சம் இங்க பாரு, அப்படி இங்க பாரு, நல்லா இங்க பாருங்க. சரிங்களா?
மைக்கை ஓட்டு போட்டு
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அவர் அப்படிங்க, அவர் போடுங்க, போடுங்க. அப்படியே சேதுலுங்க, அப்படியே சேதுலுங்க. அப்படியே பாருங்க.
வணக்கங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, ஐயா வந்து எத்தனையோ கவிஞர்கள் எழுதின பாடல்கள் எல்லாம் பாடினாங்க.
சுற்றம் சூழ எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? ஏண்டா இசை தெய்வமே உன் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்லாம் அவரை பாராட்டினாங்க. அதை பாருங்க, சொல்லாம மறக்காம பாலனை சொல்றாரு. இதுதான் நீங்க உயர்ந்த மனிதன். ஆனா நம்ம 3 பேர் குள்ளந்தான், ஆனா உயர்ந்த மனிதன்.
எனவே அண்ணன் வேல்பாண்டி அவர்கள் பொன்னாடை கொடு, பொன்னாடை
பொன்னாடை போடுங்க, பொன்னாடை நீங்க போடுங்க, நீங்க போடுங்கய்யா.
பொன்னாடை அவசியம் போடுங்க. நல்ல ஒஸ்தியானதுங்க. சாரதி டெக்ஸ்டைல். நம்ம 30 ரூபா 40 ரூபா இல்லை.
நமது வேல்பாண்டியன் அவர்களுக்கு ஐயா RS Gopalan ஐயா அவர்கள், நமது வேல்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு நமது RS Gokulan ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறார்கள். TMS ஐயா அவருடைய ஒரு சிறப்பு என்னன்னா, தன்னுடைய தந்தையார் வந்து, ஹலோ நல்லா கேளுங்க, தன்னுடைய தந்தையார் அவர்கள் வந்து காலமாயிட்டோம்னா என்ன செய்வாங்க, மொட்டை போடுவாங்க. ஆனா TMSக்கு மொட்டை போட்டவர் இவர் தாங்க. TMSக்கு மொட்டை போட்டவர் RS Gokulan, நமது வேல்பாண்டி அவர்கள் மொட்டை போட்டாங்க. குருதட்சணையா செஞ்சாங்க. இப்படி ஒரு சிறப்பை வந்து செய்யறதுன்னா எவ்வளவு, அதாவது காசுதான் உலகம், காசுதான் உலகம் அப்படின்னு சொல்ல மாதிரி காசு காசு காசுன்னு இல்லாம ஐயா மட உண்மையான காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, காசேதான் கடவுளப்பா, இந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, கைக்கு கை மாறும் பணமே, இது கைப்பத்த நினைக்கிது மனமே, நீ போகும் போது சொல்வதுண்டு, கொடுத்தவன் அழுவான் எடுத்தவன் சிரிப்பான், பணத்தால் வந்த வினைதானே, கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் காசேதான் கடவுளப்பா.
சார் அப்படியே பாருங்க. பாலன்
காசை பெருசுன்னு நினைக்கல, எங்க ஐயா தான் பெருசுன்னு நினைச்சாங்க. எங்களுடைய ஐயா கோகுலன் ஐயா, நம்ம ஆர் பாலன் அவர்கள், இந்த வேல்பாண்டி ஐயா அவர்கள் எல்லாருமே TMS காண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கான். TMS உடைய புகழை பரப்புறதுக்கு இவங்க 3 பேரும் இல்ல, இந்த உலகத்துக்கே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம மறக்க கூடாது. பொன்னாடை போத்துங்க. பாலன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார் நம்ம வேல்பாண்டி அவர்கள்.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவரை கூப்பிடுங்க, பாலனை கூப்பிடுங்க. அண்ணா இங்க பாருங்க. ஐயா ஐயா ஆ சார் எப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. வெயிட் வெயிட் வெயிட். நல்லா சிரிச்ச முகம். ஆ
சுற்றம் சூழ எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? ஏண்டா இசை தெய்வமே உன் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்லாம் அவரை பாராட்டினாங்க. அதை பாருங்க, சொல்லாம மறக்காம பாலனை சொல்றாரு. இதுதான் நீங்க உயர்ந்த மனிதன். ஆனா நம்ம 3 பேருக்குள்ளந்தான், ஆனா உயர்ந்த மனிதன். எனவே அண்ணன் வேல்பாண்டி அவர்கள் பொன்னாடை கொடு, பொன்னாடை
பொன்னாடை போடுங்க, பொன்னாடை நீங்க போடுங்க, நீங்க போடுங்கய்யா.
பொன்னாடை அவசியம் போடுங்க. நல்ல ஒஸ்தியானதுங்க. சாரதி டெக்ஸ்டைல். நம்ம 30 ரூபா 40 ரூபா இல்லை.
மைக் ஹல்லு.
நமது வேல்பாண்டியன் அவர்களுக்கு ஐயா RS Gopalan ஐயா அவர்கள், நமது வேல்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு நமது RS Gokulan ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். TMS ஐயா அவருடைய ஒரு சிறப்பு என்னன்னா, தன்னுடைய தந்தையார் வந்து, ஹலோ நல்லா கேளுங்க, தன்னுடைய தந்தையார் அவர்கள் வந்து காலமாயிட்டோம்னா என்ன செய்வாங்க, மொட்டை போடுவாங்க. ஆனா டிஎம்எஸ்க்கு மொட்டை போட்டவர் இவர் தாங்க. டிஎம்எஸ்க்கு மொட்டை போட்டவர் RS Gokulan, நமது வேல்பாண்டி அவர்கள் மொட்டை போட்டாங்க, குருதட்சணையா செஞ்சாங்க. இப்படி ஒரு சிறப்பை வந்து செய்யறதுன்னா எவ்வளவு, அதாவது காசுதான் உலகம், காசுதான் உலகம் அப்படின்னு சொல்ல மாதிரி காசு காசு காசுன்னு இல்லாம ஐயா மட்டும் உண்மையான காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, காசேதான் கடவுளப்பா, இந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, கைக்கு கை மாறும் பணமே, இது கைப்பத்த நினைக்கிது மனமே, நீ போகும் போது சொல்வதுண்டு, கொடுத்தவன் அழுவான் எடுத்தவன் சிரிப்பான், பணத்தால் வந்த வினைதானே, கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்னோடு, தலைகளை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் காசேதான் கடவுளப்பா.
சார் அப்படியே பாருங்க. பாலன்
காசை பெருசுன்னு நினைக்கல, எங்க ஐயா தான் பெருசுன்னு நினைச்சாங்க. எங்களுடைய ஐயா கோகுலன் ஐயா, நம்ம ஆர் பாலன் அவர்கள், இந்த வேல்பாண்டி ஐயா அவர்கள் எல்லாருமே டிஎம்எஸ் காண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கான். டிஎம்எஸ் உடைய புகழை பரப்புறதுக்கு இவங்க 3 பேரும் இல்ல, இந்த உலகத்துக்கே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம மறக்க கூடாது. பொன்னாடை போத்துங்க. பாலன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார் நம்ம வேல்பாண்டி அவர்கள்.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவரை கூப்பிடுங்க, பாலனை கூப்பிடுங்க. அண்ணா இங்க பாருங்க. ஐயா ஐயா ஆ சார் எப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. வெயிட் வெயிட் வெயிட். நல்லா சிரிச்ச முகம்.
பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பொன்னாடை RS Gokulan அவர்கள் அணிவித்து மகிழ்கிறார்கள். நடுவுல வாங்க, நடுவுல வாங்க.
ஏய் வீடு போன்ல கொஞ்சம் கீழே வந்துரு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
அண்ணா கொஞ்சம்
வாழ்க டிஎம்எஸ்.
வாழ்க டிஎம்எஸ்.
அவர் பின்னாடி போயிருங்க தலைவர், அவர் பின்னாடி போயிருங்க. நல்லா பின்னாடி வாங்க சார், ப்ளீஸ் சார். சார் இங்க பாருங்க.
வேலைக்கு தகுந்த 800. அவர் பண்ணாட அடிக்க கூடாது. அதனால சிறிய ஒரு ஆமா, நல்லா சுசிலாம்னா 1 லட்சம் கொடுத்தான், டிஎம்எஸ் வேணாலும் 2 லட்சம் தருவாரு. நான் என்ன சொல்றேன், 20 வருஷமா பொழப்பு இல்லாம உட்காந்துருக்கேன்.
அண்ணா அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
சார் பேச சொல்லுங்க பாலன்.
ஐயா ஐயா
அண்ணனை பேச சொல்லுங்க. பாலன் பேச சொல்லுங்க. அண்ணனை பேச சொல்லுங்க.
அண்ணன் திரு
கொஞ்சம்
அப்பாவுடைய அண்ணன் பையன். ஆமா, இவர் புரோகிதம் ஹிந்தி பண்டிட்டு. வாங்க
பழனிசாமி அவர்களுக்கு, டிஎம்எஸ் பல்லடம் டிஎம்எஸ் அவர்களுக்கு அகில உலக TM Soundararajan ரசிகர் மன்ற நிறுவனர் சார்பில் அடியேன் எனது பொன்னாடை.
கொஞ்சம் எடுங்களேன்.
வந்தாங்க
கொஞ்சம் எடுங்க, நான் ஒரு கொண்டாடம்.
எல்லாரும் எல்லாரும்
உள்ள உள்ள அட வாங்க, முத போட்ட பிடிங்க. முன்னால வாங்க, ஒருங்கிணைப்பாளர் 1024 மெம்பர்.
இங்க பாருங்க,
இவர் கவரானதா உங்க லெவல்ல எல்லாம்
பல்லடம் பழனிசாமி அவர்கள் அண்ணனை பற்றி 4 வார்த்தை அவசியம் பேசித்தான் ஆக வேண்டும். பேசுங்க. உங்க குரல்ல எல்லாரும் கேட்கணும் சார்.
கொஞ்சம் எடுங்க.
இல்ல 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 இல்ல, இங்க பேசிதான் ஆகணும். ஐயா பக்கத்துல முதல்ல பேசட்டும்.
எங்களுடைய அன்பார்ந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டு அண்ணன் பல்லடம் பழனிசாமி, அந்த ஊர்ல போனா டிஎம்எஸ் பழனிசாமின்னா தான் சொல்லுவாங்க, வெறும் பேரை தெரியாது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எனக்கு முன்ன சீனியர் இருந்தா இவருக்கு ஈக்குவல். கிட்டத்தட்ட 1970 காலங்கள்ல இருந்து அவரோட தொடர்பு உள்ளவர். எதை செய்தாலும் டிஎம்எஸ் ஐயா பேர்லேயே செய்வார். பல்லடத்தில் அந்த அளவுக்கு அவருக்கு பேரும் புகழும் இருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கு இந்த பொன்னாடை நமது ஒருங்கிணைப்பாளர் டிஎம்எஸ் பக்தர் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வேல்பாண்டி அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிக்கின்றார்கள். அவர் வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு வாழ்க TMS.
Padmashri doctor TM Soundararajan பிறந்த நாள் முன்னிட்டுக்காக KB Bala தொழிலதிபர் சென்னையிலிருந்து இந்த செய்தி சொன்னவுடன் உடனே அவர் வந்து இந்த விழா சிறப்பு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவருக்குடன் வந்தவர் KKG Prabhakar, Varni chemical என்றால் பெரும் தொழிலதிபர். அவர் ஐயா மேலே ரொம்ப பெரிய பற்று உள்ளவர். அவர் சொன்னவுடன் நேற்று சென்னையில் இருந்தார். வந்தவுடனே இந்த ஃபங்க்ஷனுக்காண்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்க சிறப்பாக வருக வருக என்று அழைக்கிறோம்.
அடுத்தாச்சு வீடியோ தான் ஃபுல்லாக.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
கோகுலன் சார்.
Gokulan sir, Gokulan sir.
நீங்க நிக்கிறீங்க இடத்துல, நீங்க எடுத்துறீங்களா? எடுத்துக்கலாம் sir. Please sir, sir wait sir, wait sir. எடுத்துட்டீங்களா? ஐயா போங்க, நீங்க போங்க, போங்க, மொபைல்
ரெக்கார்டிங் நான் பண்ணி தரேன்.
ஆ பேசுங்கண்ணே.
நல்லா இருக்கா?
சத்தம் சும்மா பேசுங்க.
வணக்கம்.
ஆ
முத்தமிழுக்கு சொந்தக்காரர் TMS ஐயாவுடைய புகழ் வாழ்க. அவருடைய 101வது பிறந்த நாள் விழாவிலே ரசிக பெருமக்கள் அனைவரும் இங்கே வந்து கலந்து கொண்டார்கள். முக்கிய பிரமுகர்கள்லாம் கலந்து கொண்டார்கள். இந்த உலகமே வியக்கும் அளவிலே ஐயாவுக்கு பாராட்டு நடந்தது. இந்த தினமணி திரையரங்கம் அருகிலே இருக்கக்கூடிய சிலையில ஐயாவுடைய திருவுருவப்படங்கள்லாம் திறந்து வச்சு பாரத் நிறுவனத்தினுடைய முருகன் அவர்கள் ஐயாவுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார்கள். மற்றும் இந்த பாலன் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அகில உலகம் வாழக்கூடிய எம் தமிழ் சொந்தங்கள், என் தமிழ் உறவுகள், TMS உடைய அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் என் அன்பான வேண்டுகோள், மதுரை மாநகருக்கு நீங்க வரும்போது எப்பயாவது ஒரு தடவை ஐயாவுடைய திருவுருவ சிலையை நீங்க கண்டிப்பா பார்க்கணும்.
சொல்லுங்க.
இந்த சிலை வந்து வெண்கல சிலையை ஐயாவுக்கு நிறுவியிருக்காங்க. காலத்தால அழிக்க முடியாத ஒரு சிலை இது. இந்த மண் இருக்கிற வரைக்கும், இந்த விண் இருக்கிற வரைக்கும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த ஐயாவுடைய சிலை வந்து அழிந்து போகாது. இந்த சிலையை நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கணும். என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, TMS வாழும் காலங்கள் எல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்ந்து முடிந்த பிறகும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வாழும் காலத்திலும் வாழ்ந்து முடிந்த காலத்திலும் நம்ம அவருடைய அன்பு செலுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 101வது ஆண்டு விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து என் தமிழ் சொந்தங்கள் அனைவரையும், TMS உடைய உறவு சொந்தங்கள் அனைவரையும், என் உலகமெங்கும் வாழக்கூடிய TMS ரசிகர்கள் அனைவரையும், பருத்திப்பால் சந்தானம் ஐயா வேல்பாண்டி ஐயா அவர்கள் உங்களிடம் அன்போடு நடந்து கொண்டு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கின்றார்கள். வணக்கம்.
போதும்.
அணுகுண்டத்தான் போட்டுக்கிட்டு அழிஞ்சு போகலாச்சு. அதிகமாக படிச்சு படிச்சு மூளை கலங்கி போச்சு. அணுகுண்டைத்தான் போட்டுக்கிட்டு அழிஞ்சு போகலாச்சு. அறிவில்லாம படைச்சு விட்டா மிருகம்னு சொன்னோம். அந்த மிருகமெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்குதென்ன செய்வோம்? உலகம் போற போக்க பாரு தங்கமெத்தில்லாலே. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே, டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே. உலகம் போற போக்க பாரு தங்கமெத்தில்லாலே.
ஐயா வரவ பார்த்து வீட்டில் ஏங்குறாங்க அம்மா. அந்த ஐயா இங்கே கும்மாளந்தான் போடுறாரு சும்மா. ஐயா வரவ பார்த்து வீட்டில் ஏங்குறாங்க அம்மா. அந்த ஐயா இங்கே கும்மாளந்தான் போடுறாரு சும்மா. அப்பம் பாட்டன் ஆஸ்தி எல்லாம் சிகரெட்டாக மாறி ஐயா வாயில் புகையது பார். ஐ ஆம் வெரி சாரி. உலகம் போற போக்க பாரு தங்கமே தில்லாலே, டிங்கிரி டிங்காலே மீனாட்சி டிங்கிரி டிங்காலே.
துவாரகன் சாப்பிடுங்க, வாங்கி துவாரகன் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நானும் சாப்பிட்றேன், ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். சாப்பிடுவோம். சாப்பிடுவோம்.
வாங்க வாங்க.